அனைவருக்கும் என்னுடைய நன்றி ட்ரெயினில் பார்த்தேன் உண்மையிலே அந்த ரெண்டு கதாநாயகரும் நல்லா நடிச்சிருந்தாங்க அதுமாரி கதாநாயகம் பழச்சிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் பாடரென்றையும் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவால் திறமையை காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிக்கை நான் ஒரு சேர்த்து இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறேங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க புதங்கெல்லாம் அங்கே போடுறாங்க இங்கேயாவது புதங்களாம் போடுறாங்க இது வாரம்புறம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சிஎஸ்டி இல்லையா ஸோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்கம் ஒன்று வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு புரோக்கரில் நம்புறீங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரை சொல்கிறதுக்கு பயந்தாரு நான் சொல்றதுக்கு பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸு ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்கள் அப்புறம் வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்கள் படத்தெல்லாம் நீங்கள் ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதையே செய்ய மாட்டேறீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு இந்த துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்கார் அங்கே தெலுங்கானாலேயும் பவன் கல்யாணம் இருக்கார் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்தில் இருந்தால் துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம வெட்டு பிள்ளை தான் யாரு மாண்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க பிரெசிடண்டையும் கூடுங்க செல்பி செய்தி கூப்பிடுங்க இயக்குநர்கள் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாளில் தீர்வு வருதா அப்படியான்னு பாருங்க மூணு நாளில் தீர்வு வந்துடும் இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேலே இருந்து இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்தம் அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவன் சொன்னார் எதுக்கு வேலை நிறுத்தம் நான் நிறுத்தம் செய்ய மாட்டேன் வேலை நிறுத்தம் முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்கே வேண்டியது இல்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியாக இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராங்கிறதா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்கள்லாம் வந்து மேலோட்டம் பேசுகிறீங்க ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுகிறேன் தேட்டர் காரங்கள்ட்ட பேசுகிறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுகிறேன் நடிகர்கள்ட்டையும் பேசுகிறேன் நடிகர்களாக ஜம்பளத்தை உயிர்றாங்க நீங்க தான் ஜம்பளம் துவீங்க நான் பல நடிகர்கள்ட்ட பேசிட்டேன் நாங்கள் இல்லை நீங்கள் இப்போ கூட ரஜினிகாந்தன் சொன்னார் நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கதையசனத்த பஞ்சர் தான் சொன்னார் யோ என்ன நீ உனக்கு கவர்னர் ஏமா நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்திருக்காரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்கிறார் அப்போ நீங்கள் தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விற்கிதானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை கொடுத்து சொல்லுங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தேடிக்கிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையிலாம் திக்க முடியுமா தவிர இதில் இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போகிறேன் பண்ண போறேன்னு சொன்னால் சொல்லாதீங்க இன்னொன்று யூடியூபர்கள் இந்த காலத்துலையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன் நல்லா இருக்கேன் நல்லா நல்லா இருந்தால் தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த டிவி சமாளித்து விமர்சனம் பண்ணுறாங்க எப்ப இந்த எக்டி வரவாசி சம்மள சம்மன் நல்லபடம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிடுவீங்களா அந்த குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க நீங்கள் நடுத்த நீங்கள் நடித்த படமே வரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனால் இப்போதான் என்ன மௌங்காட்டேன்னு சொல்கிறீங்க நாங்களாம் இருக்கோம் ஐயா நீ நீங்கள் கதெலாம் நடித்த படம் வந்துச்சா யார்கிட்ட கதை விடுறீங்க இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம் என்ன பண்ண நான் என் எழுபத்தி ஒன்று விசாயிச்சு ஐம்பத்தி ரெண்டு வயசு இதுலேயே தான் கழிச்சிருக்கேன் இதில் வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகி அந்த இடைவெளியை நிரப்புங்க நீங்கள் ஏன் போய் பேச மாட்டீங்க நீ கூப்பிட்டு வர மாட்டாங்களா நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் விநியோக சஞ்சல் லொட்டு லூஸுக்கு எல்லாம் போய் சே நீங்கள் கூப்பிடுங்க உதயநிதி சார் மாணவ உதயநிதி ஸ்டாலின் வரமாட்டேன்னு சொல்லுவார இதானே ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிக்கினாலே அவர் நடிகருங்கிறதா தான் இல்லை நான் யாரா சொல்லுங்க அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர்தான் தான் தனியாக போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் அதனால தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியவே துணை முதல்வராக தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கில்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலா இந்த நான் சொன்னது கமலா தேட்டர்லேயும் காசி தேட்டர்லையும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ போனால் நாலு ஷோவாக ஃபுல்லாகுது அப்போ என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன் அதாவது சஃபைரு அப்புறம் கேசினோ இன்னொரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டுட்டே இருந்தேன் அப்போது முக்தா சிங்வாசன் தான் தயாரிப்பாளர் பிரசன் தலைவர் நேராக போனார் முதல நேரத்தை இந்த மாதிரி உடனே அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லேயும் திரையிடம் வச்சியோ போட்டார் அதுக்கப்புறம் தான் சாஃப்ட்வேர்லயே பில்லாக ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தால் நிச்சயமா அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்கள் தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு ஏழு கூட வந்து தியேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நல்ல தீபாவளி நான் கூட பார்த்துருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் நடிகர் சிவாஜி கணேசன் ஜெய்சங்கர் முத்திரமி நான் கூட பார்த்துருக்கேன் ஒரே நல்ல நாலு ஷோ அப்படிலாம் பார்க்குறதுக்கு ஜனங்க இருக்காங்க என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாச்சும் கேவலம் முந்நூற்றா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோரை பார்த்து அந்த வேலை இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றா அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரங்க உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாக நான் என்ன திரும்ப சொல்றேன்னு காசி தேட்டர்லையும் கமலா தேட்டர்லயும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே தயாராக சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்த ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுருங்க மத்த நீங்கள் வந்து இந்த பாடி செல்லக்குட்டி படுத்தது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்கார மாட்டேஞ்சு வாங்கலா இல்லாட்டி விநியோக மாட்டேன் போங்களா நான் அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்குது இல்லாமல் இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால் நம்ம உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க சின்ன தயாரிப்போல சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் சொல்கிறேன் இன்றைக்கி ரெட்ஜெயின்ட்டு மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா ப்ரோக்ரா தேடி போகிறீங்க ஏன் அவங்க நேரடியாக தேட்டருக்காரண்ட பேசுகிறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை அம்மைய தேட்டர் அதிகரிடம் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேன்னு சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உக்காந்துட்டு ப்ரஸ் மீட் பண்ணுறாங்க எங்களுக்கு பத்தலை இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுதான் போய் பயிற்சி ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் இவ்வளோ நாள் இந்த என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுரூவாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிக்காரன் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயம் வந்து யாருன்னா பத்திரிக்காரம் தான் ஆனால் நீங்கள் என்னடா யூடியூப்காங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லுவீங்க அது நல்லது தானே அது எப்போ நான் அந்த நான் ஒருத்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிழி இல்லைன்னு கிழி தொங்க விட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தவனே அன்னையனக்கு என்னே பார்த்துண்ணே அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை யூடியூபர்கள் இன்னைக்கு எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க ஏன் நல்லா இல்லாத படத்துக்கு இல்லை இல்லை தடவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிக்கைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயசு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத கூட ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாலேயாச்சும் சென்னைய சென் தமிழ்நாடு ரைஸு இல்லைன்னா சிலோன் ரைஸ்ஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளோ விற்பனை எம்ஜிஆர் படம் சிவாச்சி படம் சிலோன் தான் நூறு நாள் ஓடும் ஓடிடி தலாம் இப்போ திடீர்னு ஸ்ட்ரைட் பண்ணுறான் மாட்டேங்கிறான் அவன் சவுக்கு படிக்க காமிச்சிட்டான் ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்னவங்க பிரச்சனை சின்ன படங்க வாங்குங்க பேசுங்க அதுதான் உங்களுக்கு நன்மையை போயிடும் வியாபார ஸ்தலங்கள் இப்போ சினிமா தேட்டரில் ஒரு வாரம் இப்போ எதுக்கு சினிமா தேட்டரில் வந்து திடீர்னு மூணாவது நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா ஓடுறப்படுத்துனும் சரி ஓடாத படத்துலையும் சரி மூணு நாள் சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது ஓடிடியில் அந்த தளத்தில் இந்த சக்ஸஸ் மீட் வச்சா தான் நிறையா பப்ளிஷிட்டி ஆகுதுங்கிறதுனால தான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க யோசித்து முடிவிடுங்க நன்றி வணக்கம்